காய்கறி விலையேறிவிட்டது என்று புலம்புகிறார்கள். நான் சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. 4 மாசம் வேலை பார்த்து ஒரு 3 டன் நெல்லை விளைவிச்சு கொடுக்கறதுக்கு அவருக்கு கிடைக்கக்கூடிய மாத சம்பளம் 5000 ரூபாய். ஒரே ஒரு விவசாயி ஒரு வருஷத்துக்கு 282 பேருக்கு சோறு போடுறாரு. உழுதவனுக்கு உழக்கும் மிஞ்சாதுன்னுவாங்க, உழுதவனுக்கு உழக்கும் மிஞ்சாதுன்னு. உண்மையாகவே அதுதான். Almaa herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காய்கறி விலையேறிவிட்டது என்று புலம்புகிறார்கள். இந்த மகான்களை பார்த்து, பெருமகன்களை பார்த்து நான் சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. தக்காளி 2 ரூபாய்க்கு விற்றது. 1 கிலோ தக்காளி 2 ரூபாய்க்கு விட்டது. யாரும் வாய் பேசவில்லை. ஐயோ, இவ்வளவு விலை குறைந்து போய்விட்டதே, விவசாயி என்ன கஷ்டப்படுவான். முள்ளங்கி 1 ரூபாய்க்கு விற்றது, 1 கிலோ முள்ளங்கி தோட்டத்தில். அப்பொழுதெல்லாம் யாரும் பேசவில்லை. ஆனால் இப்பொழுது தக்காளி விலையேறிவிட்டது, வெங்காயம் விலையேறிவிட்டது, கத்திரிக்காய் விலையேறிவிட்டது என்று பேசுகிறோம். அன்றைக்கு சேமித்தீர்கள் இல்லையா? 2 ரூபாய் 50 ரூபாய் விற்க வேண்டிய தக்காளி 2 ரூபாய்க்கு விற்கும்போது 48 ரூபாய் மிச்சமாச்சா இல்லையா? நாம பேசுறோமா? பேசல. பார்த்தீங்கன்னா நெல்லெல்லாம் ரோட்டில் கொட்டி கிடக்கு, எடுத்துட்டு போய் வந்து போட முடியல அரசாங்கத்தில். மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு விவசாயி 1 ஏக்கர் நெல் பயிரிட்டால் அதற்கு ஆகக்கூடிய நேரம் 4 மாதம். 1 ஏக்கர் நெல் பயிரிட்டு அதை அறுவடை செய்து விற்பதற்கு 4 மாதங்கள் ஆகும். 1 ஏக்கர் நெல் பயிரிடுவதற்கு அந்த டிராக்டரில் ஓட்டணும் இல்லையா, அதுக்கு 3000 ரூபா டிராக்டரில் ஓட்டுறதுக்கு. உரம் போடணும்னா 12,000 ரூபாய்க்கு உரம் போடணும். மொத்தம் 15,000 ரூபாய் ஆயிடுச்சா? அதுக்கப்புறம் களை எடுக்கணும், 20 ஆள் களை எடுக்கணும், 2 முறை களை எடுக்கணும். ஒரு ஆளுக்கு 250 ரூபா கூலின்னா 5000 5000 10,000 ரூபா, 25,000 ரூபா ஆயிடுச்சா? அதன் பிறகு அதை வந்து அறுப்பறுக்கணும், அதுக்கு ஒரு 7,000 ரூபா ஆகும், 27,000 ரூபா. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா விதை நெல் வாங்கணும், அதுக்கு ஒரு 1000 ரூபா. அதுக்கப்புறம் விதையை தூவணும், அதுக்கு ஒரு 3000 ரூபா. இப்படியே கணக்கு போட்டோம்னா 45,000 ரூபாய் ஒரு ஏக்கருக்கு செலவாகிறது. அந்த ஒரு ஏக்கர் நெல்லில் ஒரு 30 மூட்டை நெல் விளைஞ்சிச்சுன்னா அது அவருக்கு கிடைக்கக்கூடியது ஒரு 60,000 ரூபா கிடைக்கும். எவ்வளோ கிடைக்கும்? 60,000 ரூபா. ஒரு 100 கிலோ மூட்டை, 100 கிலோ அளவு 2,000 ரூபாய்க்கு வாங்குறாங்க, 60,000 ரூபா.
45,000 ரூபா செலவாயிரும். அப்புறம் அவருக்கு மிஞ்சறது எவ்வளோ? 15,000 ரூபா. இது மழை பெய்யக்கூடாது, தண்ணி சரியாக கிடைக்கணும், வறண்டு போகக்கூடாது, நல்ல நெல் கதிர் வரும்போது மழை பெஞ்சிடக்கூடாது, எதுவுமே நடக்காம அவருக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னா அறுவடை பண்ணி முடித்து நெல்லை விற்று அவருக்கு கிடைக்கக்கூடியது 15,000 ரூபா. ஒரு ஏக்கர் நிலத்தில் அவர் விவசாயம் பண்ணாருன்னா 4 மாதம் அவர் உழைக்கணும், மடை கட்டணும், தண்ணி இருக்குதான்னு பார்க்கணும், பூச்சி வருதான்னு பார்க்கணும், எல்லாத்தையும் 4 மாதம் தினந்தோறும் அந்த வயலை பார்க்கணும். அப்போ 15,000 ரூபா அவருக்கு கிடைக்கும். வைக்கப்பல் விற்றா ஒரு 5,000 ரூபா கிடைக்கும். மொத்தம் எவ்வளோ? 20,000 ரூபா. 4 மாதம் வேலை பார்த்து 300, அதாவது 30 மூட்டை நெல், ஒரு 3 டன் நெல்லை விளைவிச்சு கொடுக்கறதுக்கு அவருக்கு கிடைக்கக்கூடிய மாத சம்பளம் 5,000 ரூபா. நாம அலுவலகத்தில் உட்காந்துக்கிட்டு 50,000 ரூபா சம்பாதிச்சுட்டு அவர் என்ன பண்ணுறாரு? நிலத்தில் விளையுது இல்லை, சும்மாலாம் கொண்டு வந்து கொடுக்குற, விற்றுட்டு வராங்க. அரிசி 50 ரூபா விற்கிது, 80 ரூபா விற்கிதுன்னு 2,000 ரூபா விற்கணும் அரிசிலாம். ஆமாம், ஒரு செருப்பு வாங்க 2,000 ரூபாய்க்கு வாங்குறோம். பெட்ரோல் 100 ரூபா, பேசுறதே கிடையாது, ஏறிக்கிட்டே போகுது, யாரும் பேசுறது இல்லை அதை பற்றி. ஆனால் பால் 50 பைசா ஏறினா குய்யோ முறியோன்னு கத்துறோம். மாடு வளர்த்து பார்த்தா தெரியும், நெல் விதைச்சு பார்த்தா தெரியும், அறுவடை பண்ணி பார்த்தா தெரியும். இயற்கை சீற்றம் வந்துடுது, நெல் முழுகி போயிடுச்சு, போட்ட காசு போயிடுது. ஒரு விவசாயி, ஒரே ஒரு விவசாயி ஒரு வருஷத்துக்கு 282 பேருக்கு சோறு போடுறார். 282 பேருக்கு சோறு போடுறார். ஆனால் அவருக்கு கிடைக்கக்கூடியது உழுதவனுக்கு உழக்கும் மிஞ்சாதுன்னுவாங்க. உழுதவனுக்கு உழக்கும் மிஞ்சாதுன்னு உண்மையாகவே அதுதான். ஆனால் எந்த விவசாயியும் நாம் நஷ்டப்படுகிறோமே, அடுத்த ஆண்டு கண்டிப்பாக விவசாயம் செய்யக்கூடாது என்று நினைப்பதில்லை. தொழில் நஷ்டம் வந்தால் இழுத்து மூடிட்டு போயிடுறோம். கம்பெனியில் நஷ்டம் வந்தால் வேலையை விட்டு நிறுத்திடுறோம். செய்கிறோமா இல்லையா? பணம் வைத்திருக்கக்கூடிய நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் விவசாயிகளை ஏளனம் செய்கிறோம். அவர்கள் ஏதோ ஓசியில கிடைக்குது நமக்கு கொடுக்குறாங்கன்னு நினைச்சிருக்கிறோம். ஒரு தக்காளி விளைவிப்பதற்கு, ஒரு வெண்டைக்காய் விளைவிப்பதற்கு, ஒரு கத்திரிக்காய் விளைவிப்பதற்கு, ஒரு பழங்களை விளைவிப்பதற்கு, நாம் உண்ணக்கூடிய உணவுகளை விளைவிப்பதற்கு எத்தனை நாட்கள் உறங்காமல் உண்ணாமல் இந்த விவசாயி வேலை செய்ய வேண்டும் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். ஆனால் விவசாய பொருள்கள் விலையேறினால் மட்டும் ஏன் விலையேறுகிறது என்கின்ற எண்ணத்தை நீங்கள் கேள்வியை கேட்பதில்லை. டீசல் விலையேறினால் ஏறும், பெட்ரோல் விலையேறினால் ஏறும், ஏறத்தானே செய்யும்.
மதுரையிலிருந்து இங்கே வர வேண்டும் சென்னைக்கு ஒரு லோடு காய்கறி வரணும்னா 20,000 ரூபா இருந்தது 30,000 ரூபா வச்சுனா விவசாயி பாக்கெட்ல இருந்தா கொடுப்பாரு? சொல்லுங்க, எப்படி கொடுக்க முடியும்? சொல்லுங்க ஐயா, எப்படி கொடுக்க முடியும்? அப்போ இந்த விலையேற்றங்கள் விவசாய பொருள்களுடைய விலையை ஏற்றுவதற்கு காரணமாக அமைகிறது. இதை பற்றி நாம் பேசுவதற்கு தயாராக இல்லை. ஆடி காரில் 50 லட்ச ரூபா காரில் போய் இறங்குவோம். ஒரு முழம் 5 ரூபான்னு பூ சொல்லும். 3 ரூபாய்க்கு கொடுக்குறியா? அது நான் இவ்வளோ நீளம் போட, அந்த அம்மா கரெக்டாக தான் இது வரைக்கும் போடும், இவ்வளோ வையன் அப்படின்னு சொல்லும். ஒரு விவசாய பொருள், ஒரு காய்கறி விற்பவன் அதை வாங்கி வந்து விற்கிறார். 10 கிலோ தக்காளி வாங்கிட்டு வர்றாருன்னா கொத்தவால் சாவடியில் அதை அன்னைக்கே வித்துட்டாருன்னா பரவாயில்ல, அதுலேயே 1 கிலோ அழுகி போயிடும். அங்கேருந்து கொண்டு வந்து தூக்கி போட்டு எல்லாம் செஞ்சு அதை விற்கிறதுக்கு 3 நாள் ஆயிடுச்சுன்னா ஒன்றுமே மிஞ்சாது. அதெல்லாம் சிந்தித்து பார்க்கிறோமா? சிந்திப்பதில்லை. விலை குறைவாக கிடைத்தால் மகிழ்ச்சி அடைகிறோம், ஆனால் விலை கூடினால் கூக்குரல் போடுகிறோம். விலை குறைவாக கிடைக்கும் போது சேமிக்கக்கூடிய பணங்களை எல்லாம் என்ன செய்கிறீர்கள்? விலை அதிகமாக இருக்கும்போது வாங்குவதற்கு அதை தேவைப்படும் என்று சேர்த்து வைத்திருக்க வேண்டும். ஆனால் ஆடம்பர வாழ்க்கைக்கு செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு சினிமா பார்ப்பதற்கு 1500 ரூபாய் டிக்கெட் எடுத்துட்டு போயிட்டு இருக்கோங்க. கட் அவுட்டுக்கு பால் ஊத்துறங்க. கத்துற குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு மனசு இல்லைங்க நமக்கு. இப்படிப்பட்ட மனித மனங்கள் இருக்கும் வரை இந்த உலகம் இப்படித்தான் இருக்கும். மாறுங்கள் மனிதர்களே, உங்கள் மனங்களை நல்வழிப்படுத்துங்கள். விவசாயிகளை ஏளனம் செய்யாதீர்கள். உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று வள்ளுவன் சொல்லியிருக்கிறான். அவன்தான் இறைவன். விவசாயி இல்லை என்று சொன்னால் 2050ஆம் ஆண்டுக்குள் 950 கோடி மக்கள் தொகை வந்துவிடும் என்று சொல்கிறார்கள். அதனால் நாங்கள் ஆய்வகங்களில் உணவுகளை தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக 950 கோடி பேருக்கு உணவுகள் கிடைப்பதற்கு சாத்தியமில்லை. அதனால் தொழிற்சாலைகளில் நாங்கள் உணவுகளை உருவாக்கப் போகிறோம் என்று இன்றைக்கு பன்னாட்டு நிறுவனங்கள்லாம் முதலீடு செய்து கொண்டிருக்கிறது. விவசாயத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக. மனிதர்களே, மண்ணிலிருந்து கிடைக்கக்கூடிய உணவுகளை தவிர ஆய்வகங்களில் கிடைக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட ஆரம்பத்தினுடைய விளைவுதான் இன்றைக்கு பல நோய்கள் நம்மளை பீடித்திருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மண்ணை நேசிப்போம், மண்ணின் மைந்தர்களை நேசிப்போம், நம் விவசாயத்தை பாதுகாப்போம்.